ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டிலே காலையில் உள்ள நச்சாம்புச்சா வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 10:30 போல் மீன் கடைக்குன்னு கிளம்பிட்டோம் பார்த்துருங்க. அதுவும் இங்கோடி போகலை, இல்லை நுள்ளியோலையிலையும் கொஞ்சம் வேலை இருந்து அங்கேயும் கொஞ்சம் பொருளெல்லாம் வாங்கி கொடுக்க வேண்டியது இருந்தா அப்போ நாங்கள் நேரடியாக மண்டே மார்க்கெட் சந்தை இருக்குது தெரியுமா, அங்கேயே போயிட்டோம். அங்கே போய் மீன் காய்கறி ஏதாவது வாங்க வேண்டியதெல்லாம் பார்த்தோம். ஆனால் பெரிய அளவில் வாங்கலை. அங்கே போகும்போது நிறைய பேர்கிட்ட இந்த வெள்ளை நெத்தோலி இருந்ததுல அது இருந்து பார்த்துருங்க. அதுக்கு சீசனாக என்னன்னு தெரில, ஆனால் சூப்பராக இருந்துச்சு. அப்போ அதில் தான் நாங்கள் கூறு 50 ரூபான்னு சொல்லிட்டு 2 கூறு வாங்கிட்டு வந்தோம். பிறகு அங்கே வேறு மீன் பார்த்தோம், வாங்குறதுக்கு தோணலை, அதில் அப்படியே வந்துட்டோம். வர வழியில் பழம்லாம் வாங்கிட்டு வீட்டில் கொண்டு தேவையானதெல்லாம் கொடுத்துட்டு அங்கேயும் அந்த நாங்கள் எங்கள் வீட்டில் கொஞ்சம் செடி போட்டு வளர்த்துட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, ரெண்டாவது அட்டம்ப்ட்டு ஃபெயிலியர் ஆகிட்டு பார்த்துருங்க. அதெல்லாம் நாங்கள் அந்த செடியெல்லாம் கொண்டு மறுபடியும் வீட்டிலே வச்சுட்டோம். அப்போ அங்கே போயிட்டு அதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு கொஞ்சம் வருத்தமாக இருந்து எங்கள் வீட்டில் வளர மாட்டீங்களே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நான் என் பாட்டு வந்தோம். அதுக்கப்புறம் பார்வதிபுரம் வந்துட்டு அங்கேருந்து கொஞ்சம் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு அங்கேருந்து அடுத்து திரும்ப வந்தோம். திரும்ப கொஞ்சம் தள்ளி வரும்போது ஒரு கடையில் வந்து அயில மீன் இருந்து அப்போ அதுலேருந்து ஒரு 4 அயில மீனை வாங்கிட்டு உள்ளதெல்லாம் கொண்டு வீட்டுக்கு வந்தோம். இன்றைக்கி என்னெல்லாம் மீன் வாங்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 50 ரூபாய்க்கு நெத்தலி, 200 ரூபாய்க்கு அயில மீன், அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு காய்கறி. நிறையாட்டு வாங்கலை, தேவைக்கு மட்டும் இப்போதைக்கு வாங்கியிருக்கு பார்த்துருங்க.